ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் எபிசோட் முடியும் போது பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் லேடி வந்து இன்சூரன்ஸ் அமௌண்ட்டுக்காக இது என் பையன் தான் போய் சொல்லி பணத்தை ஆட்டிய போகிறதுக்காக வந்திருந்தாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருப்போம். மூணாவது எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா, ஹீரோ நம்ம பேயோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ட்ராப் பண்ணிட்டு காரில் நம்ம ஹீரோயினியோட பேசி பேசின்னு போகிறாரு. அந்த மாதிரி போகும்போது ஹீரோயின்ட்ட டவுட்டாக கேட்குறாரு, இந்த மாதிரி அவங்கள பார்த்தா உனக்கு உண்மையான மதர் மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்கும்போது ஏன்னு ஹீரோயின் கேட்குறாங்க. இல்லை, எந்த ஒரு மதரும் பார்த்தீங்கன்னா பையனுக்கு என்ன டிசீஸ் இருக்குது, என்ன அலர்ஜி இருக்குன்னு எல்லாமே தெரிஞ்சு வச்சுப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எதுவுமே தெரியல. அவங்க பையனுக்கு பார்த்தீங்கன்னா கிவி பழம் அலர்ஜின்னு தெரிஞ்சும் அவங்க எடுத்து வந்து வைக்கிறாங்க. இதுலேயே டவுட்டாக இருக்குது. இதை தவிர்த்து பையனோட இன்சூரன்ஸ் அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா பையன் கிஃப்ட் தான் தராங்கன்னு நம்மகிட்டயே சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கே டவுட்டா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. இதை தவிர்த்து மூணு லட்ச ரூபா அவங்க சேவிங் எடுத்து வந்து முப்பது லட்ச ரூபா ஆர்டிஏ பண்ணலான்னு பார்க்குறாங்க. அதுதான் ஒரு டவுட்டாக இருக்குது. எந்த ஒரு அம்மாவும் பார்த்தீங்கன்னா பையனோட அமௌண்ட்டை இன்சூரன்ஸ் அமௌண்ட்டாக இருக்கட்டும் எந்த ஒரு அமௌண்ட்டாக இருக்கட்டும் வேணும்னு சொல்ல மாட்டாங்க. பையன் உசுறு தான் வேணும்னுவாங்க. ஆனால் இவங்க பையன் உசுரை விட அமௌண்ட்டில் தான் குறியாக இருக்காங்க. அதான் டவுட்டாக இருக்குன்னு ஹீரோயின் கேட்கும்போது ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் பற்றி உனக்கு எப்படி தெரியுது, அம்மானா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு கேட்கும்போது, லாஸ்ட் மூணு மாதத்துக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஆக்சிடென்ட் இறந்துட்டாங்க, அதனால தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது இந்த மாதிரி பார்க்கும்போதுன்னு சோகமாக என் ஹீரோயின்கிட்ட பேசும்போது ஹீரோயினும் அவ்வளோ நல்லவனாடா நீ அப்படின்னு யோசிச்சு அவங்களும் கொஞ்சம் வருத்தப்படுறாங்க ஹீரோ கஷ்டப்படுறதை பார்த்து. இதோட பார்த்தீங்கன்னா இந்த சீன் இங்கே முடியுது. இந்த ஹீரோ வீட்டிலேருந்து இந்த வீடியோ அப்படியே ஸ்டார்ட் ஆகுது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ அவர் வீட்டில் இருக்காரு. வீட்டிலேருந்து ஒருத்தர் கால் பண்ணுறாங்க. யார் கால் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அந்த பேயோட ஒய்ஃபு தான் கால் பண்ணிட்டு இந்த மாதிரி புதுசாக ஒரு லேடி வந்தாங்களே, அவங்களோட வீட்டு அட்ரஸ் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அவங்களும் என்கிட்ட இருக்குன்னு சொல்லி அவங்க அட்ரஸ் கொடுத்துருக்கானுங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ஹீரோ ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா போகிறாங்க. போயிட்டு அந்த வீடை பார்க்கலான்னு போய் பார்க்கும்போது வீடு பூட்டி இருக்கு. அதுவும் டிஜிட்டல் லாக் போட்டு பூட்டி இருக்கு. என்ன பாஸ்ன்னு தெரியாமல் ஹீரோ கொஞ்ச நேரம் யோசிக்கும் போது அப்போதான் அவருக்கு ஐடியா வருது. லாஸ்ட் டைம் நம்ம போயிட்டு அந்த அஸ்தியை பார்க்கும்போது அஸ்தியில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் ட்ரை பண்ணலான்னு ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரை போட்டு ட்ரை பண்ணி பார்க்குறாரு. வீடும் ஓப்பன் ஆகுது. வீட்டுள்ள ஹீரோவும் ஹீரோயினும் உள்ளே போய் பார்க்குறாங்க. உள்ளே போனோடனே வீட்டை ஃபுல்லாக ச சர்ச் பண்ணி பார்க்குறாங்க எதனா கிடைக்குதான்னு. அப்போ கையில் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு ஃபோட்டோ கிடைக்குது. அந்த ஃப்ராட் லேடியும் கூட இன்னொரு லேடியும் இருக்காங்க, யாருன்னு தெரியல. ஹீரோயினி சொல்கிறாங்க, இவங்கள பார்க்க தான் நம்ம பேய் அம்மா மாதிரி இருக்கு, ஒரு வாட்டி எடுத்துன்னு போய் அவனை கேட்போம்னு. அவங்ககிட்ட காட்டும் போது எனக்கு யாருன்னு தெரியல, ஏன்னா எனக்கு விடும் போது சின்ன வயசுல தான் விட்டாங்க, அதனால எனக்கு ஞாபகம் இல்லைன்னாங்க. ஹீரோ சொல்றாரு, ஒரு வாட்டி நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க, அதனால உனக்கு ஞாபகம் வரும் வரும்போது. அப்போதான் அவன் யோசிச்சு பார்க்குறான், இந்த மாதிரி எங்க அம்மாவோட கையில பார்த்தீங்கன்னா ஒரு மச்சம் இருக்கும், இந்த லேடி கையில அந்த மச்சம் இருக்க மாதிரி இருக்கு, இவங்க தான் எங்க அம்மா அம்மான்னு சொல்றாங்க அப்படின்னு போட்டோவை காட்டி ஹீரோ கிட்ட சொல்லும் போது இந்த விஷயத்த அப்படியே எடுத்துட்டு வந்து இந்த பேயோட பேயோட ஒய்ஃப் கிட்ட கன்வே பண்றாங்க. எனக்கு அப்பவே டவுட் இருந்தது, அவங்க அம்மா மாதிரி எனக்கு தோணவே இல்லையேன்னு. இருந்தாலும் இந்த பணம் உங்களுக்கு தான் வரணும், அவங்க உண்மையான அம்மாவா இருந்தாலும் உங்களுக்கு தான் பணம் வரணும், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லும்போது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, எனக்கு என் ஹஸ்பண்ட் தான் முக்கியம், இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு இவங்க அழுவ ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் அழுவாதீங்க, இந்த பணம் உங்களுக்கு தான் வரணும், அதுதான் நியாயமானது, அதனால தான் நான் உங்களுக்கு பேசுகிறேன், இதே தான் உங்கள் வீட்டுக்காரரும் ஆசைப்படுவார், அதனால நீங்கள் இதை உங்கள் மு முடிஞ்ச வரையும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரி பாருங்கள், யாருக்கும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இன்சூரன்ஸ் ஆளுக்கு கால் பண்ணிட்டு அவருக்கு கிட்ட ஒரு மீட்டிங் மட்டும் அரேஞ்ச் பண்ண சொல்லுங்கள். மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி நம்ம மீட்டிங்கில் பேசிக்கலாம், யார் உண்மையானவங்க யார் பொய்யானவங்க நம்ம அதில் கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்லும்போது சரின்னு இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த இன்சூரன்ஸ் ஆளுக்கு கால் பண்ணிட்டு ஒரு மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணுறாங்க. அடுத்த சீனே பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் காட்டுறாங்க. இந்த மாதிரி ஆஸ்பத்திரியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டாங்க. அந்த ஃபேக்கு மாமியாரும் ப்ளஸ் இந்த பேயோட ஒய்ஃபு, பேய் அண்ட் ஹீரோ எல்லாருமே உட்காந்துன்னு இருக்காங்க. இந்த இடத்துல இன்சூரன்ஸ் ஆள் சொல்கிறாரு, இதில் ஒரு கை நாட் மட்டும் வைங்க, நம்ம இதை ப்ராசஸ் கொண்டு வரலாம் போது அவங்களும் நம்ம பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் கை யூஸ் பண்ண கண்டுபிடிச்சிருவாங்கன்னு லெஃப்ட் ஹேண்ட் கையில் இருக்க க்ளவுஸை ரிமூவ் பண்ணிட்டு கை நாட் பண்ணலான்னு பார்க்குறாங்க. இதை ஹீரோ பார்த்துட்டு உடனே ரைட் ஹேண்ட் கைக்கு இருக்க க்ளவுஸை ரிமூவ் பண்ணிட்டு இல்லை இல்லை சாரி சாரி அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. ஒன்றும் இல்லாமல் இப்போதான் அந்த லேடிக்கு டவுட் வருது, ஓஹோ கண்டுபிடிக்க போகிறாங்களான்ட்டு கை நாட்டை வச்சுட்டு அந்த இன்சூரன்ஸ் ஆள் பார்க்கும்போது இல்லையே இந்த கை not match ஆகலையே, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு இவளுக்கு தெரிஞ்சிச்சோ, ஓஹோ நம்மகிட்ட ஏதோ பிளான் போடுறாங்கன்னு சண்டை போட ஆரம்பிச்சிடுறா. ஏய் என் மருமகளே, நீயும் ஹீரோவும் ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க, கள்ளக்காதல் பண்றீங்களா, அதனால இந்த பணத்தை ஆட்டிய போறதுக்காக என்கிட்ட இது பண்றீங்களா, என்னை ஏமாத்த பாக்குறீங்களான்னு ஓ லபோ லவ் ஜிபோ லபோ லபோ கத்தின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் எல்லாருமே ஏமாத்தணும்னு அவங்களோட முடியை எடுத்து பிரிச்சு என்ன பண்றாங்கன்னா அப்படியே டேபிள்ல வச்சுட்டு இந்த டிஎன்ஏ டெஸ்ட் வேணா பார்த்துக்கோன்றாங்க. இதை பண்ண முடியாது, ஏன்னா அவங்களோட அஸ்தி தான் இருக்கு, ஓகேவா, அவருடைய பாடி இல்லைனால தைரியமா அதை போட்டுட்டு அவங்க பார்த்து இஷ்யூவை கிரியேட் பண்ணின்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்க முடியாத அந்த பேயோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா அதே இடத்துல மயங்கி என்ன பண்றாங்கன்னா கீழே விழுறாங்க. இதோட இந்த சீன் முடியுதுங்க. இந்த சீன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. நம்ம டாக்டர் தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு நீங்கள் மூணு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு அந்த பேய் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, எது நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் நான். அந்த பேய் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, ஓ இந்த குழந்தைய வச்சு டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்க முடியுமான்னு கேட்கும்போது அதுக்கு ஹீரோயினி சொல்கிறாங்க, கொரியாவில் ஒரு ரூல்ஸ் இருக்குது, இந்த மாதிரி வயிற்றுல இருக்க குழந்தையிலேருந்து டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்கக்கூடாதுன்னு. ஹீரோயினிக்கு கன்வே பண்ண கன்வே பண்ண ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அதை அந்த பேய் ஒய்ஃப் கிட்ட சொல்லின்னு இருக்காங்க. இந்த மாதிரி கான்வர்சேஷன் போயின்னு இருக்கும்போது அந்த லேடி வராங்க. வந்துட்டு இது என் பையனோட குழந்தையா இருக்காது, என் கூடயே படுத்துட்டு நீ வந்து புள்ளைய பெற்றுப்ப, அது என் பையனோட பிள்ளையா இருக்குமா அப்படின்ட்டு சண்டை போடுறாங்க. இதை கேட்ட பேயோட ஒய்ஃபு ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதை பார்த்த ஹீரோ அந்த லேடி கிட்ட போயிட்டு, நீ ஒரு ஃப்ராடு, நான் உன்னை கண்டுபிடிப்பேன், உன்னை மாட்டி விடுவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துட்டு வந்துடுறாரு. வந்துட்டு என்ன பண்றாருன்னா இந்த லேடி கிட்ட வந்து பேசுறாரு. பேசும்போது அந்த லேடி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு பணம்லாம் வேணாம், எனக்கு கொஞ்சம் நிம்மதி தான் வேணும், முடிஞ்ச வரையும் இந்த பொம்பளை கிட்ட இருந்து என்னை மட்டும் காப்பாத்துங்க, இந்த பொம்பளையை நான் பார்க்க விரும்பல, கொஞ்சம் இது மட்டும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அழுத மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த சீன் முடியுது.
அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா ஹீரோ அவரோட வீட்டில் இருக்காரு. ஹீரோயினே அவங்க ஹீரோ கிட்ட பேசுறாங்க. இந்த மாதிரி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு, இந்த ரெண்டு நாள்ல நம்ம எதுவுமே ப்ரூவ் பண்ணல அப்படின்னா அந்த லேடி எல்லா பணத்தையும் எடுத்துட்டு ஓடிடுவா. அதுக்கு இல்லாமல் நம்ம என்ன பண்ணணும்னா இதை கிளியர் பண்ணி ஆகணும்னு. சரி ஹீரோ என்ன சொல்றாருன்னா, நம்மளோட பழைய பிளானை இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், நம்ம அந்த லேடிக்கு பாத்டப் கழுவி தரேன்னு சொல்லியிருந்தோம், அதை நம்ம பண்ணுவோன்ட்டு ஹீரோ என்ன பண்றாருன்னா அவரோட ஃப்ரெண்டை கூட்டின்னு அந்த லேடியோட வீட்டுக்கு போகலான்னு ஐடியா பண்ணி போறாரு. அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா பாத்டப் கட்டுறதுக்காக வேலை எல்லாமே பார்க்குறாங்க. இதை ஹீரோயினையும் பார்த்துன்னு இருக்காங்க. ஹீரோயினையும் திடீர்னு ஒரு ரூமுக்கு உள்ள போறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஃபோட்டோலாம் இருக்கு, அதை பார்க்குறாங்க. ஹீரோயினி அந்த இருக்க ஃபோட்டோலாம் பார்க்குறாங்க. என்னன்னு நம்மளுக்கு எதுவுமே சொல்லலை, அப்போ எந்த சீனுமே காட்டல. ஹீரோவும் பார்க்குறாரு, அந்த பேயும் பார்க்குறாங்க. அதோட அந்த சீனை பார்த்தீங்கன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆஸ்பத்திரியில் இன்சூரன்ஸ் டீமை தான் காட்டுறாங்க. இந்த சீனே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் காட்டுறாங்க. இன்சூரன்ஸ் மேனேஜரை மீட் பண்ணுறதுக்காக அந்த புதுமண தம்பதி மாதிரி ரெடியாகி ஃப்ராடுங்க நிற்கிறாங்க. அவங்களுக்கு முகம் ஃபுல்லாக சிரிப்பு தான். என்னன்னா பணத்தை ஆட்டியே போட்டோன்னு ஒரு சந்தோஷத்துல இருக்கும்போது சைன் போடுறான்னு டாக்குமெண்ட்டை சைன் பண்ணலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ எடுத்துன்னு வந்து ஒரு டாக்குமெண்ட்டை காட்டுறாரு. என்னது இது அப்படின்ட்டு எது வேணாலும் பார்த்துக்கலான்னு ஒரு திமிரில் அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து அவங்க பார்க்குறாங்க. அந்த ஃப்ராடு பார்க்கும் போது தான் தெரியுது அது டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தது. உடனே அவங்க சொல்றாங்க, டிஎன்ஏ டெஸ்ட் எப்படி எடுக்க முடியும், என் பையனை தான் எரிச்சாச்சு, இதுனா ஃபேக்காக எடுத்துன்னு வந்திருக்கீங்கன்னா சண்டை போடலான்னு வரும்போது கரெக்டு தான், உங்க பையன் இதே ஹாஸ்பிட்டலில் தான் ஒர்க் பண்ணியிருக்காரு, அப்பவே பார்த்தீங்கன்னா அவரு உங்களுக்கு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டிருக்காரு, அதில் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம், அந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் இந்த டிஎன்ஏ டெஸ்ட்டும் செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது ஒன்றா இல்லை, அது இல்லாமல் உங்கள் முடியறதுனால மொத்தத்தையும் நான் கலெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ டெஸ்ட்டுக்காக நான் அனுப்பிச்சேன். அதை செக் பண்ணும் போது தான் தெரியுது நீ ஃப்ராடுன்னு, அதுதான் இதோட உண்மையான ரிப்போர்ட்னு அவங்க பயந்துட்டாங்க. பயந்துட்டு இல்லை இல்லை நீங்களா என்னை ஏமாத்த பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது இவங்க பேயோட ஒய்ஃப் பார்த்தீங்கன்னா சொல்றாங்க, இரு நான் உன்னை போலீஸ்ல மாட்டி கொடுக்குறேன்னு ஒன்று பயம் காட்டணும்னு, ஐயோ கா விடுங்கன்னு துண்டை காணும் துணியை காணும்னு ஓடலான்னு ரெண்டு பேரும் புதுமண ஜோடிகள் ஓடுறாங்க. ஓடும் போது ஹீரோவும் சேஸ் பண்ணலான்னு பிடிக்கலான்னு போகும்போது ஹீரோவை தள்ளி விட்டுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ஓடிட்டாங்க. ஆனா ஹீரோவுக்கு இதுல என்ன ஒரு இதுன்னா, நல்ல வேலை பணத்தை அவங்களுக்கு இவங்களுக்கே நம்ம கொடுத்துட்டோம், இனி இவங்க நல்லா இருப்பாங்கன்னு ஒரு மன நிம்மதியில பார்த்தீங்கன்னா அவங்கள பாக்குறாரு. அந்த பேயோட ஒய்ஃப் வந்து ஹீரோ கிட்ட சொல்றாங்க, நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவங்க பாத்துக்கிறேன்ட்டாங்க, ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ ஹீரோயினையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் சொல்றாங்க, எல்லா பேய்களுக்கும் ஒரு எண்ணம் இருக்கும்ல, ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசைக்கு தான் இருக்காங்க போல, அதே மாதிரிதான் எனக்கும் ஏதோ ஒரு ஆசை இருக்கு, அதனால தான் நான் உன்னை சுத்திட்டு வரேன், அதே மாதிரி காரையும் சுத்திட்டு வரேன், நான் உன் கூடயே இருக்க நினைக்கிறேன் அப்படின்னு ஹீரோயின் பேசினே இருக்கும்போது அப்படியே என்ன பண்றாருன்னா ஹீரோ ஹீரோயினும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகுது. அந்த மாதிரி ரெண்டு பேர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஃபீல் ஆனோன்னா ஹீரோயினும் சரி வா நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம், அந்த கை ஹைஃபை பண்ணும்போது ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததை தூக்கலான்னு போறாரு ஹீரோ. ஹீரோயின் கையை கேட்கும் போது கையை கொடுக்குறாங்க. அப்போதான் அவங்க கையில ஒரு பேண்டை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஹீரோ ஆகுறாரு. இந்த பேண்ட்டு எங்க அம்மா தாச்சு, எப்படி உங்ககிட்ட வந்ததுன்னு ஒரு மாதிரி கேட்கும்போது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங்ல இருந்து பேயோட ஒய்ஃபு பார்க்குறாங்க. ஹீரோ ஏன் தனியாக பேசினிருக்கான்னு ஹீரோ கூப்பிட்டு யார்கிட்ட பேசுறீங்கன்னு, இல்லை இல்லை ஃபோன் வந்ததுன்னு சொல்லி அவர் சமாளிக்கிறாரு. சரி வாங்க நான் உங்களை வீட்டில் விட்டுறேன்ட்டு ஹீரோ கூட்டின்னு போய் அவங்க பேயோட ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா வீட்டில் விடுறாரு. வீட்டில் விடும்போது அவங்க சொல்கிறாங்க, ரொம்ப நன்றி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணதுக்கு, எனக்கு தெரிஞ்சு என்னோட ஹஸ்பண்ட் தான் உங்களுக்கு சொல்லி நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்குள்ளே போகலான்னு போகிறாங்க. பின்னாடியே அந்த பேய் ஹஸ்பண்டும் உள்ளே போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கதவு உடஞ்சிருக்கு, யாரோ வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னு அவங்களுக்கு தோணுது. அவங்க உள்ளே போயிட்டாங்க. காரில் வந்து ஏறலான்னு ஹீரோ வரும்போது பார்த்தீங்கன்னா காரில் பர்ஸ் இருக்கும். அதாவது அந்த உண்மையான அம்மா இருக்காங்களா, அவங்க சேமிச்சு வச்ச பணம்லாம் அதில் இருக்கும். சரி நம்ம போய் எடுத்துன்னு போய் கொடுத்துடலான்ட்டு ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த பணத்தையும் அந்த பர்ஸையும் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வரேன்னு ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. அங்கேருந்து போகலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அந்த பேய் ஹஸ்பண்ட் வந்து என் ஒய்ஃபு ப்ராப்ளத்தில் இருக்கா வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோ அடிச்சு பிடிச்சின்னு ஓடுறாரு. ஓடி போயிட்டு அங்கே இருக்க கதவை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா உள்ளே பூட்டிருக்காங்க, ஓப்பன் பண்ண முடியல. உள்ளே யார் இருக்காங்கன்னு இந்த நேரத்தில் நீங்களே செக் பண்ணியிருப்பீங்க, அந்த லேடி தான். இந்த ஃப்ராட் லேடி என்ன பண்ணுது, அவளோட ஹஸ்பண்டோட வந்து இந்த பொண்ணை மிரட்டுது. குடு, எங்கே பணம் இருக்கு குடு, பணம் தரலன்னா அவளோட தான் உன்னை அப்படி கொலை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி உன் வயிற்றுல இருக்க குழந்தைய குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டின்னு இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோவும் ட்ரை பண்ணுறாரு, அவனால முடியல. இவன் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே போயிட்டு அதை ஓப்பன் பண்ணலான்னு அவனால முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணுறான். அவன் ஆவினால அதை ட்ரை பண்ண உடைக்கவே முடியல. இதெல்லாம் ஹீரோயினும் பார்த்துன்னு இருக்காங்க. பணம் எங்க பணங்கன்னு மிரட்டின்னு இருக்காங்க. உன் குழந்தைய குத்திடுவேன், என் மூணு லட்ச ரூபா பணம் எங்க, அதை கொடுணுன்னு அவங்க சொல்றாங்க. இல்லை அது பணம் என்கிட்ட இல்லை, அது கீழே கார்ல இருக்கு, நானா எடுத்து தரேன், என்னை விட்டுருங்க விட்டுருங்க அழுதுன்னு இருக்காங்க. இந்த சைடில் இருக்க ஒய்ஃப் கஷ்டப்படுறத பார்த்து இந்த பேயும் அதோட ஃபுல் எஃபர்ட் போட்டு அடிக்குது. அதால ஓப்பன் பண்ணவும் முடியல. ரொம்ப கஷ்டத்துல ஹெவியா போட்டு அடிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பன் ஆயிடுது. உடனே உள்ள ஹீரோ என்ட்ரி. ஹீரோ உள்ள வந்தோன்னே என்ன ஆகும், போட்டு ரெண்டு பேரையும் அடி அடின்னு அடிச்சு என்ன பண்றாருன்னா போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ்ல வந்து புடிச்சுன்னு போறாங்க. பேயோட ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா ஹீரோ கிட்ட ரொம்ப நன்றி எல்லாத்துக்குமே, எனக்கு கரெக்டான நேரத்துல வந்து காப்பாத்துறீங்கன்னு சொல்லி இருக்கும்போது ஹீரோயினே அந்த பேய் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கடமையும் முடிஞ்சுச்சா சொர்க்கத்துக்கு போக போறீங்கன்னு கேட்கும்போது, இல்லை என் ஒய்ஃப் கிட்ட ஒரு வாட்டி நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஹீரோ ஹெல்ப் பண்றேன்னு சொல்லி ஹீரோ என்ன பண்றாருன்னா ஒய்ஃப் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி உங்க ஹஸ்பண்ட் தான் கூட இருக்காரு, அவர் சொல்லி தான் நான் உங்களுக்கு பண்ணேன், அவரோட ஆத்மா பக்கத்துல தான் இருக்கு, என் பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க எமோஷனலா அழுகுறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னும் போது, இப்போ கூட இங்கே தான் இருக்காங்க, அவர் என்ன சொல்றாருன்னா எப்பவுமே நான் உன் கூட இருப்பேன், உன் கூட தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன், நம்ம பாப்பா உங்க வயிற்றுல வளருது இல்லை, அந்த பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா போசோன்னு பேர் வைங்க அப்படின்னு சொல்றாருன்ட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கான். அவங்களுக்கும் ஃபீல் ஆகுது, பக்கத்துல நம்ம ஹஸ்பண்ட் இருக்காருன்னு. அதை ஃபீல் பண்ணினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பேய் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா கட்டி பிடிக்கிறாரு. அது அவங்களுக்கு நல்லா ஃபீல் ஆகுது. அவங்க சொல்றாங்க போகாதீங்க இங்கே இருங்கன்னு, நான் உங்க கூட தான் இருப்பேன்னு அவரும் அடுத்து சொல்லினே இருக்காரு. அதே மாதிரி அவர் எழுந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அப்படியே அவரு சொர்க்கத்துக்கு போறதா ஈஸியாக காட்டுறாங்க. இதை பார்த்து ஹீரோக்கும் ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகுது. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா சரி பண்ணிட்டோன்ட்டு ஹீரோக்கு ஒரு மன நிம்மதியோட அந்த பண்றாருன்னா, அவங்க வீட்டை விட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து என்ன பண்றாருன்னா, அவரு கார்ல ஏறிட்டு அவரோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க அம்மாவோட டிராவலை ஓப்பன் பண்ணிட்டு அந்த பேண்ட் எங்க இருக்குன்னு தேடுறாரு. இந்த மாதிரி தேடினே இருக்கும்போது பேண்டு கிடைக்கல. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஆய பாட்டி வந்து இந்த மாதிரி அம்மாவோட இதுதான் தேடுறேன், இது எடுத்து வந்து தரேன்ட்டு ஃபோன் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபோனில் அவங்க அம்மா அந்த பேண்டு மாட்டிருக்கிறது க்ளீனாக தெரியுது. அதே மாதிரி அந்த ஃபோனோட ஃபோட்டோவை தள்ளினே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு பாட்டி சொல்லும்போது எட்டி பார்த்தா அது நம்ம ஹீரோயின். இதை ஹீரோ பார்த்துட்டு ஹீரோயினை பார்த்து ஒரு மாதிரி பார்க்குறாரு. பார்க்கும்போது ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க க்யூட்டாக. இதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு முடியுது. அடுத்த எபிசோட் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்க்கலாம். பாய், thank you.